அண்ணா சீரியல்ல இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஓஹோ, என்னோட மானம் போனாலும் பரவாயில்ல, உங்க வீட்டு மானம் போகக்கூடாதா? இல்லை சண்முகம் வெளியே வாடா அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டுட்டு இருக்கிறாங்க வெங்கடேஷ். சண்முகம் வெளியில வந்ததும், என்னடா வாத்தி, நீ தான் இப்போ வாத்தியாரா கூட இல்லையே, வெட்டி பையன் தானே, என்னடா விஷயம், உனக்கு இந்த வீட்டுக்கு என்ன சம்மந்தம், இங்க வந்து சத்தம் போட்டுக்கிட்டு நிற்கிற, இதை எச்ச கையிலேயே அடிச்சிருவேன், ஒழுங்கு மரியாதையை ஓடிருங்கிறாங்க சண்முகம். அடிச்சு என்னையா தங்கச்சி வளர்த்து வச்சிருக்க, உன் தங்கச்சி தெரு தெருவா அடுத்தவங்களோட சுத்திக்கிட்டு இருக்கா, இதுதான் உன் தங்கச்சியை வளர்த்துன லட்சணமான்னு கேட்குறாங்க வெங்கடேஷ். சண்முகம் நீ எதுவும் பேசாத, எதுவாக இருந்தாலும் நான் பேசிக்கிறேங்கிறாங்க பரணி. வெங்கடேஷே நீங்கள் தப்பு பண்ணுறீங்க, எது பேசுறதா இருந்தாலும் உள்ளே வந்து பொறுமையாக பேசுங்க, இல்லைன்னா நீங்கள் பேசாமல் இங்கேருந்து போயிடுங்க, இப்படி தெருவில் நின்று சத்தம் போடுறது தப்புங்கிறாங்க பரணி. சண்முகத்தோட பொறுமைக்கு ஒரு எல்லை இருக்குதுங்கிறாங்க. அப்போ எங்கள் பொறுமை என்ன நாக்கு வலிக்குமா? ஐயா மானஸ்தா, உன் தங்கச்சி செய்யறதெல்லாம் உனக்கு எதுவுமே தெரியாதா? பத்தா குறைக்கு நீ ஒரு பிரசிடென்ட் வேற, என்னையா நினச்சிக்கிட்டு இருக்கிற? உன் தங்கச்சி கட்டின புருஷன் நான் இருக்க, வேற ஒருத்தி புருஷன் கூட பைக்கில் போய்கிட்டு இருக்கா, அவன் என்னமோ பூ வாங்கி கொடுக்குறா, இவ்வளோ அதை இழுச்சுக்கிட்டு வாங்கி வச்சுக்கிறா, இதுதான் நீ தங்கச்சி வளர்த்துன லட்சணமானு கேட்குறாங்க வெங்கடேஷ். சண்முகமும் இவ்வளவு நேரமா கண்ட்ரோல் பண்ணி பொறுமையா இருந்தாங்க. ஏல பரணி, இவர் ரொம்ப ஓவரா தான் பேசிட்டு இருக்கானே, என்ன பண்ணலாங்கிறாங்க. கொஞ்சம் பொறுமையா இருடா அப்படின்னு சொல்றாங்க பரணி. அதோட விட்டாளா, ஸ்கூல்ல ஒருத்தனை டீச்சரா வச்சிருக்கா, அதுவும் என்னோட பொசிஷன்ல வேற ஒருத்தனை உட்கார வச்சிருக்கா, ஸ்கூலுக்கு வெளியில ஒருத்தன், ஸ்கூலுக்கு உள்ள ஒருத்தன், இப்படியெல்லாம் உன் தங்கச்சி சகசம் பண்ணிட்டு இருக்காளே, இதெல்லாம் கேட்கறதுக்கு உனக்கு அவமானமா அசிங்கமா இல்லையா? நல்ல மனுஷனா இருந்தா இப்படி ஒரு தங்கச்சியை வளர்த்துனதுக்கு நீ நாண்டுகிட்டு சாகணும்னு வெங்கடேஷ் சொல்றாங்க. சொல்லி வாய் மூடாதுக்கு முன்னாடி சண்முக எச்ச கையாலேயே பலார்னு பல்லுல ஒரு மாதிரி ஒரு அடி கொடுக்குறாங்க. அடி ஒன்று இடி மாதிரி கண்ணம் பழுக்கிற அளவுக்கு மாத்தி மாத்தி ரெண்டு கண்ணத்துலயும் கிடைக்குது.
ஏண்டா
ஏன் தங்கச்சியை ஏன் கண்ணு முன்னாடியே தரக்குறவா பேசுறியா நீ? ஏய் கொசு அடிக்கிற மாதிரி அடிச்சு தரையில வச்சு தேய்ச்சி போடுவேன், மரியாதையா ஓடி போயிருங்கிறாங்க சண்முகம். ஏய் சண்முகம், அப்படி தாண்டா பேசுவேன், அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்தினது என்னைய உனையில இல்லை, அதனால நான் இப்படி தான் பேசுவேங்கிறாங்க வெங்கடேஷ். எது உனைய அசிங்கப்படுத்தினாலா என் தங்கச்சி? உனக்கு அவளுக்கும் தான் எந்த சம்மந்தம் இல்லைன்னு ஆயிப்போச்சு இல்லை, மரியாதையே போயிடு. இதுக்கு மேலே இங்கே நின்று பேசி சத்தம் போட்டுக்கிட்டு இருந்த நீ பேசுகிற ஒவ்வொரு பேச்சுக்கும் உன்னோட உசுருக்கு உத்தரவாதம் கிடையாது, மரியாதையாக இங்கிருந்து ஓடிருங்கிறாங்க சண்முகம். என்னையா சம்மந்தம் இல்லாமல் போச்சு, இன்னமும் நான் கட்டின தாலி தான் அவ கழுத்துல தொங்கிக்கிட்டு இருக்கு. யாரும் சண்முகத்தோட தங்கச்சின்னு சொல்ல மாட்டாங்க, வெங்கடேஷோட பொண்டாட்டின்னு தானே சொல்றாங்க. வெங்கடேஷே இதுக்கு மேலே பேசாதீங்க, பேசாம சத்தம் போடாம இங்கிருந்து போயிடுங்கன்னு பரணி சொல்றாங்க. எப்படி சிஸ்டர் எப்படி போக முடியும்? அவ கண்டவங்கோட வெளியில ஊர் மேய்ஞ்சிட்டு இருப்பா, இதை பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க சொல்றீங்களா?
அவ நடு
தெருவில் நின்று போலீஸ்காரங்க கொடுக்குற ரோசா பூவை வாங்கி தலையில வச்சுக்கிறா. அந்த ஸ்கூல்ல ஒருத்தன் அவ கூட படிச்சவளாமே, அவனை வச்சு என்னைய வெளியில விரட்டி விடுறா. இவ ஊர் மேயறதுக்கு எதுக்கு என் நான் கட்டின தாலி அவ கழுத்துல தொங்கணும்னு சொல்லி வாய் மூடாதுக்கு முன்னாடி மறுடேஸ்க்கே கெட்ட நேரம் தொடுத்துருச்சு.
வெங்க
சண்முகம் மறுபடியும் பலார் பலார்னு நல்லா அடி கொடுக்குறாங்க. கீழே மேலே போட்டு புரட்டி எடுத்துடுறாங்க சண்முகம். ஐயோ சண்முகம் சண்டை வேண்டாம், விட்டுரு விட்டுருன்னு பரணி ஒரு பக்கம் தடுக்கிறாங்க, இந்த பக்கமா எஸ்கே ஒரு பக்கம் கெஞ்சுறாங்க. ஓ அப்பா சீக்கிரம் வா, வெளியில வாப்பா வாப்பான்னு சத்தம் போட்டதுக்கு அப்புறமா வைகுண்டம் மறுபடியும் ஓடி வராங்க. டே சண்முகம் விடுறா, வேண்டாம் விட்டுரு விட்டுருங்கிறாங்க. இவங்க எல்லாம் சொன்னதுனாலையும் கேட்டுக்கிறதுனாலையும் சண்முகம் விட்டு பிடிக்கிறாங்க.
வாத்தி
இவங்கெல்லாம் சொன்னதுனால இப்போ உன்னை விடுறேன்டா, உனக்கு என் தங்கச்சிக்கு எந்த சம்மந்தம் கிடையாது, அப்படியே ஓடி போயிரு.
இனிமே உன்
வீட்டுக்கு டைவர்ஸ் நோட்டீஸ் வரும், அதுல நீ கையெழுத்து போட்டுட்டு உன் ஊரை பார்த்து ஓடி. ஒரு வாட்டி என் வீட்டு வாசல் முன்னாடி பார்த்தேன் உன்னைய கொன்னே போட்டுருவேன், இங்கிருந்து ஒழுங்கா ஓடி.
இன்னொரு
ஊர்க்காரங்களும் கொஞ்சம் பேர் வந்துட்டாங்க. வந்து ஏப்பா எதுக்குப்பா தேவையில்லாம இங்க வந்து வாக்குவாதம் பண்ணிட்டு இருக்க, பேசாம போப்பாங்கிறாங்க.
போங்கய்யா, என்னோட பிரச்சனை எனக்கு அப்படின்னு வெங்கடேஷ் இங்க பாரியா சண்முகம், போவேன், ஆனா உன்னை சும்மா விட மாட்டேன்.
இப்போ
நீ என்ன பெரிய ரவுடியா? எது வந்தாலும் நான் பாத்துக்கிறேன், நீ எல்லாம் நல்லாவே இருக்க மாட்டேன், நாசமா போயிருவேன், உன் குடும்பத்துல ஒவ்வொருத்தரும் நாசமா போயிருவாங்கன்னு சாபம் போட்டுட்டு வெங்கடேஷ் போறாங்க. போறதுக்குள்ளேயே எனக்கு விடு, அவனை ஒரு கை பாக்குறேங்கிறாங்க சண்முகம். டே சண்முகம் கொஞ்சம் அமைதியா இரு, வந்து உட்காரு வா.
வா
எதுக்கு உனக்கு இவ்வளவு கொலவெறி, எதுக்கு இப்படி முரட்டுத்தனமா நடந்துக்கிற? நான் சொல்றதை நீ கேட்கவே மாட்டியா? இல்லை நீயும் பாத்துக்கிட்டு தானே இருந்த, அவன் ரத்னாவை அசிங்க அசிங்கமா பேசுவான், இதையெல்லாம் பாத்துக்கிட்டு இருக்க நான் என்ன சொம்பையா? அவனை அடிச்சு சாகடிக்காம விட்டான் பாரு, அதுதான் என்னோட தப்பு. ஏய் அவன் போலீஸ்காரன் போலீஸ்காரன்னு யாரை சொல்றான்னு உனக்கு தெரியவே இல்லையா? நானும் எஸ்கியும் சேர்ந்து எங்க அண்ணன் கூட தான் பைக்ல போக சொல்லி ரத்னாவை அனுப்பி வச்சோம். அதை பார்த்துட்டு வந்துதான் அவன் இந்த மாதிரி பேசிட்டு இருக்காங்கிறாங்க பரணி. அதுக்காக அவன் நம்ம வீட்டு வாசல்ல வந்து என்ன வேணாலும் பேசிட்டு இருப்பானா, அவனை விட்டது தப்பா போச்சுங்கிறாங்க சண்முகம். தயவு செய்து நான் சொல்றதை கொஞ்சம் புரிஞ்சுக்கோ. அவன் இன்னமும் ரத்னாவை லவ் பண்றான், அந்த பொசிஷன்ல தான் அவன் இப்படி வந்து சத்தம் போட்டுட்டு போறாங்கிறாங்க பரணி. அவனுக்கு ரத்னாவுக்கு தான் உறவே முடிஞ்சு போச்சு, எந்த காலத்துலயும் வெங்கடேஷ் கூட ரத்னா போய் சேர மாட்டான்னு சொல்றாங்க சண்முகம்.
இனிமே
டேய் அது நீ சொல்லி என்ன செய்யறது, ரத்னா சொல்லணும் வெங்கடேஷ் சொல்லணும்.
அவன்
இன்னமும் ரத்னா கூட வாழத்தான் ஆசைப்படுறாங்கிறாங்க பரணி. எது ஆசைப்படுறான்?
நான்
இன்னொரு வாட்டி இங்க வந்து அவ சாவாம இருக்கணும்னா பாத்துக்கோ, இந்த மாதிரி பேசிட்டு இருக்க கூடாதுங்கிறாங்க. இன்னொரு வாட்டி ரத்னாவை பத்தி பேசினான்னா அவனை சாவடிக்காம விட மாட்டேன், அவனோட சாவு என் கையில தான். இன்னொரு தடவை ரத்னாவை பத்தியோ இல்ல வெங்கடேஷ் பத்தியோ நீ ஏதாவது என்கிட்ட சொன்ன நான் சும்மா இருக்க மாட்டேன், என்கிட்ட இதை பத்தி பேசாதேன்னு சொல்லிட்டு போறாங்க சண்முகம். சவுந்தரபாண்டி பாண்டியம்மா சனியன் 3 பேரும் வெளியில வந்திருக்காங்க. அக்கா இதுக்கு தான் சொல்லியிருக்காங்க, டீக்கு கூட சிங்கி அடிக்கிறோம் பாருங்க அப்படிங்கிறாங்க. ஆமால நம்ம நிலைமை அப்படி இருக்குங்கிறாங்க. சனியன் டீ வாங்கிட்டு வந்து கொடுக்குறாங்க. என்னல சவுந்தரம் வாழ்க்கை இது இப்படின்னு சரக்கு போட்டா காப்பியை உன் பொண்டாட்டி கையில கொண்டு வந்து கொடுத்துட்டு போவா, திரும்பி பார்த்தா கையில தண்ணி சொம்போட வந்து நிப்பா. ஆனா இப்ப எதிர்த்துக்கிட்டு முறைக்கிறாடா. அது மட்டுமா, காலையில ஒண்ணு மத்தியானம் ஒண்ணு சாயந்தரம் ஒண்ணு மூணே மூணு காப்பி தான் தருவேன்னால சொல்றா. உள்ள போச்சுக்கெல்லாம் கொடுக்க முளைக்கும்னு நான் நினைச்சு கூட பார்க்கல சவுந்தரம்.
நான்
மட்டும் என்னக்கா கண்ணை சிமிட்டி கண்ணை உருட்டுனேன்னா அப்படியே தலை குனிஞ்சு பணிஞ்சு நிப்பாங்க, நாக்க துரத்துனா தலை தெறிக்க ஓடுவாங்க. அப்படி தாக்கா இந்த ஊரையே மிரட்டி வச்சிருந்தேன். ஆனா இந்த வெறுமைய சண்முகம் எப்ப நிமிந்தானோ அப்பவே இந்த ஊர் என்ன மதிக்காம போச்சு.
ஊர்
ஊர்க்காரங்களை விட வீட்டுக்காரியே என்ன மதிக்க மாட்டேங்கிறாளே, நான் என்ன சொல்லட்டும்? சவுந்தரபாண்டி டீயை பார்த்துக்கிட்டு ஏலே சனியா இது யாருல இந்த டீயை போட்டதுங்கிறாங்க. ஐயா இங்க தாங்க என் ஸ்ட்ராங் டீ கிடைக்குங்கிறாங்க. எது ஸ்ட்ராங் டீயா?
இந்த
டீயை போட்டவனா முதல்ல தூக்கில் ஏத்தணும்டா, டீயை பாரு கப்பை பாரு, இதுதான் ஸ்ட்ராங் டீயா அப்படின்னு சொல்லிட்டு குப்பரை கமுத்தி விடுறாங்க சவுந்தரபாண்டி. ஏலே கொஞ்சம் இனிப்பா என் தொண்டையில இறங்குனா தான் காஞ்சு போன தொண்டைக்கு நல்லா இதமா இருக்கும்னு நான் குடிச்சிக்கிட்டு இருக்கேன், நீ ஏன்டா இப்படி பண்ணேன்னு கேட்குறாங்க பாண்டியம்மா. ஐயா 10 ரூபா வீணா போச்சு பாருங்கிறாங்க சனியன். லே டீ தண்ணி வெல்லாம் நான் கீழே ஊற்ற மாட்டேன், நான் குடிச்சே தீர்வேன்னு பாண்டியம்மா குடிச்சிட்டு இருக்காங்க. சனியன் அந்த பக்கமா பாக்குறாங்க. வெங்கடேஷ் சரியான கோவத்துல தலையெல்லாம் கலைஞ்சு அப்படி ரவுடித்தனமா வந்துட்டு இருக்காங்க. யாரில் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு, எனக்கு அடையாளம் தெரியலங்கிறாங்க சவுந்தரபாண்டி. ஐயா அதுதான் பொட்டுக்கடல தங்கச்சி மாவன் ரத்னாவோட புருஷன், சண்முகத்துக்கு முத மாப்பிள்ள. இவனுக்கு என்னடா கோட்டி கட்டி பிடிச்சிருச்சா, சட்டையெல்லாம் கிழிச்சுக்கிட்டு வர்றான் பாருங்கிறாங்க சவுந்தரபாண்டி.
ஐயா
அநேகமா இவன் சண்முக வீட்டுல இருந்து தான் வந்துட்டு இருக்கான், அநேகமா சண்முகம் தான் அடிச்சு சட்டையை கிழிச்சு விட்டுருப்பான் போல இருக்கு. அட அப்படியாடா சனியா சொல்றேன், என்னக்கா இது நமக்குன்னே வந்து தோத மாட்டுது பாருக்காங்கிறாங்க. ஆமாண்டா ஆமாண்டாங்கிறாங்க பாண்டியம்மா.
டேய்
சனியா அங்க என்ன நடந்ததுன்னு கூப்பிட்டு கேளுங்கிறாங்க. சனியனும் வெங்கடேச கூப்பிடுறாங்க. வெங்கடேஷ் திரும்பி பாக்குற, என்னப்பா அப்படி பாக்குற, ஐயா கூப்பிடுறாங்க வாண்ணா வா அப்படின்னு கூப்பிடுறாங்க சனியன்.
அடறாரு
ஏ எனக்கு வர கோபத்துலயும் கடுப்புலையும் இருக்கேன், உன் மேசியெல்லாம் பிச்சை இருந்துருவேன், ஒழுங்கு மரியாதையா இருந்துக்கோங்கிறாங்க வெங்கடேஷ். இல்லை வாத்தி என்ன கோலம் இது, நான் தான் கூப்பிட்டேன், இங்க வா, இங்க வந்து பேசுவா அப்படின்னு கூப்பிடுறாங்க சவுந்தரபாண்டி. வெங்கடேஷும் போலாமா வேண்டாமான்னு பார்த்துட்டு திரும்பி வர்றாங்க. சவுந்தரம் அதிகமா பேசாத, உனக்கு கழுத்து வலிக்குங்கிறாங்க பாண்டியம்மா. ஐயா நீங்க இந்த அநியாயத்தையெல்லாம் கேட்க மாட்டீங்களா, நீங்க பெரிய மனுஷன் தானே, ரத்னா உங்களுக்கு சொந்தம் தானே, இந்த சண்முகம் என் சட்டியை கிழிச்சு அனுப்பியிருக்கிறான், இந்த அநியாயத்தையெல்லாம் நீங்க கேட்க மாட்டீங்களாங்கிறாங்க. சரி என்ன நடந்தது, என்ன அநியாயம், அதை எங்ககிட்ட சொல்லுங்கிறாங்க சவுந்தரபாண்டி. நான் கட்டின பொண்டாட்டி இன்னொருத்தன் கூட பைக்ல போயிட்டு இருக்கிறான், அவன் வாங்கி கொடுத்த ரோசா பூவை வாங்கி இழுச்சுக்கிட்டு தலையில வச்சுக்கிட்டு போறா, இதுக்கு பார்த்தா எனக்கு கோவம் வருமா வராதாங்கிறாங்க. ஆமா இதுவும் தப்பா தானே இருக்குங்கிறாங்க சவுந்தரபாண்டி. ஆமாங்க அதைத்தான் நான் போய் தட்டி கேட்டேன், திருப்பி கேட்டேன், இந்த கோலத்துல அந்த சண்முகம் அனுப்பி வச்சிருக்கான் பாருங்கிறாங்க வெங்கடேஷ்.
என்னைய
இவன் பிரசிடண்டா இல்ல ரவடி பையனானே தெரியலங்கிறாங்க வெங்கடேஷ்.
அவ
பிரசிடண்டும் இல்ல ரவடியும் இல்ல, கேடு கட்ட பையன், வெறும் பையன் சண்முகம் அவ்வளவுதான் அப்படிங்கிறாங்க சவுந்தரபாண்டி.
சரி
சரி என்ன நடந்தது, நீ என்னத்தை பார்த்த, அதை விலாவரியா என்கிட்ட சொல்லுங்கிறாங்க சவுந்தரபாண்டி. அதான்யா இன்னைக்கு காலையில நான் டீ கடையில டீ குடிச்சிக்கிட்டு இருந்தேன். முத்துப்பாண்டியும் ரத்னாவும் பைக்ல போகும்போது ரோஜாப்பூ கீழே வந்து முத்துப்பாண்டி எடுத்துக்கொண்டு வந்து கொடுத்ததை பார்த்திருக்காரு, அதையும் சொல்றாங்க. சண்முகம் வீட்டுல வந்து சத்தம் போட்டதுக்கு சண்முகம் அடிச்சதையும் சொல்றாங்க. ஸ்கூலுக்கு போய் நியாயம் கேட்கலான்னு அவளையே கூப்பிட்டு கேட்டா அங்க ஒருத்தன் வந்து என்ன அடிக்கிறான், நீங்களே நியாயத்தை சொல்லுங்க, நான் கேட்டதுல என்ன தப்பு இருக்குதுங்கிறாங்க வெங்கடேஷ். ரத்னாவை ஸ்கூல்ல போய் நியாயம் கேட்டா அங்க ஒரு பொறுக்கி வாத்தியார் வச்சு என்ன அடிச்சு விரட்டுறா. வீட்டுல வந்து அவ சண்முகத்துக்கிட்ட நியாயம் கேட்டா அவ எச்ச கையால அடிச்சு சட்டையெல்லாம் கிழிச்சு அனுப்பி வைக்கிறான். இதெல்லாம் எந்த ஊர்லங்கய்யா இந்த நியாயம்னு கேட்கறாங்க வெங்கடேஷ். ஆமாட்டா தாலி கட்டினவன் இந்த நியாயத்தையெல்லாம் கேட்காம வேற எவன் கேட்பாங்கிறாங்க சவுந்தரபாண்டி. நீ கேட்டதுல எந்த தப்புமே இல்லையேங்கிறாங்க சவுந்தரபாண்டி. இதை நியாயத்தை கேட்க போயிட்டான் அங்க அறிவுன்னு ஒருத்தன் அடிக்கிறான், இங்க சண்முகம் அடிச்சிருக்கானே, நீ கேட்டதெல்லாம் நியாயம்னு தான் நான் சொல்லுவேன், இப்பதான் நீ என் வழிக்கு வந்திருக்கேங்கிறாங்க சவுந்தரபாண்டி.
ஏய்
ஏன் நீங்களே நியாயத்தை சொல்லுங்க, உங்க பையன் தானே எஸ்கே கழுத்தில் தாலி கட்டினாரு, எஸ்கியா உங்க பையன் கழுத்தில் தாலி கட்டினாரு, என்னய்யா நீங்களே சொல்லுங்களேன், பொண்டாட்டி வீட்டுல போய் புருஷன் வாழ்றது.
அது என்ன
இவன் சொல்றது இப்பதான் புரியுது. ஏக்கா உனக்கு புரியுதான்னு சவுந்தரபாண்டி கேக்குறாங்க. இப்பதான்டா எனக்கும் நல்லா புரியுது புரியுது. பாவம் இந்த தம்பி நொந்து போய் வந்து நிக்கிறான் பாரு. நம்ம முத்துப்பாண்டியும் அந்த ரத்னாவையும் சந்தேகப்படுவான் போல இருக்குது இந்த தம்பி. அதான் நான் ஒன்றும் சந்தேகப்படல, நடக்கிறது எல்லாம் பார்த்தா சந்தேகம் வருமா வராதா, தாலி கட்டினவனுக்கு ஆத்திரம் வருமா வராதா, நீங்களே சொல்லுங்கன்னு வெங்கடேஷ் கேட்கும்போது நீ சொல்றதுதான்ப்பா நியாயம் இருக்கு.
நீ
இல்லை சனியா தம்பிக்கு ஒரு டீ வாங்கி கொடுத்து சமாதானப்படுத்துங்கிறாங்க. சனியன் டீ வாங்கிட்டு வர போறாங்க. இல்லைங்கய்யா அதெல்லாம் எனக்கு வேண்டாங்கிறாங்க வெங்கடேஷ். அட சும்மா இருப்பாக்கா, எனக்கு கழுத்து வலிக்கிற மாதிரி இருக்கு, இப்படி வாக்கா அப்படின்னு சவுந்தரபாண்டியும் பாண்டியம்மாவும் தனியா போய் குசு குசுன்னு பேசுறாங்க. அக்கா சரியான வில்லங்கம் கிடைச்சிருக்கு பாத்தியாக்காங்கிறாங்க சவுந்தரபாண்டி. அட ஆமால, உனக்கு மட்டும் எப்படி லபக்கு லபக்கு லபக்குன்னு வந்து மாட்டுது பாரு.
அது
அதாங்க நம்மளோட அதிர்ஷ்டம், அது எப்பவும் நம்ம பக்கம்தான் இருக்கும். இந்த வாத்தி பையன் நம்ம பாண்டி பையனையும் ரத்னாவையும் சேர்த்து வச்சு சந்தேகப்படுவான் போல இருக்குங்கிறாங்க சவுந்தரபாண்டி. டேய் அது மட்டுமா, ஏதோ ஸ்கூல்ல புது வாத்தி வந்திருக்கானாமே, அவனையும் ரத்னாவையும் சேர்த்து வச்செல்லாம் சந்தேகப்படுறான்.
அவ
சரியான வாய்ப்பு கிடைச்சிருக்குதுல தம்பி, விட்டுறாத, சந்தேகத்தை சேர்த்து வச்சு சந்தேகப்படும்படியும் சண்டை போட வச்சிரு. அப்பதான் முத்துப்பாண்டி தலை தறிக்க நம்ம வீட்டுக்கே ஓடி வந்துருவான். அக்கா கிடைச்ச வாய்ப்பை விட்டுருவேனா, இப்ப வாத்தி என்ன பாடுபட போறான் பாரு, அக்கா கழுத்து தான் கொஞ்சம் வலிக்குதுங்கிறாங்க, பார்த்து பார்த்து பேசு அப்படின்னு சொல்லி வர்றாங்க பாண்டியம்மா.
என்னத்தா
தம்பி டீ நல்லா இருந்ததாங்கிறாங்க. ஐயா அதை விடுங்க ஐயா, என் வாழ்க்கைக்கு என்ன பதில் சொல்றீங்க அதை சொல்லுங்க முதல்லன்னு கேக்குறாங்க வெங்கடேஷ். சொல்றேன் சொல்றேன், என் பையன் மாவ எல்லாருமே அந்த வீட்டுல தான் சுத்திட்டு இருக்காங்க. அவனை அடிச்சு தூக்கவும் என்னால முடியல, எதிர்த்து ஜெயிக்கவும் என்னால முடியல. அப்போ நீங்களும் என்னை கைவிட போறீங்களான்னு கேக்குறாங்க வெங்கடேஷ். அது எப்படி நியாயம்னு கேட்டு என்கிட்ட வந்துட்டு நான் கைவிடுவேனா?
இங்க
பாருடா வாத்தி, முத்துப்பாண்டி என்னோட பையன் தான், ஆனா அவன் போற போக்கு எனக்கே பிடிக்கலையே, அவன் சரியில்லை. ஐயா அதைத்தானே நானும் சொல்ல வரேங்கிறாங்க வெங்கடேஷ். ஆமாமா ஆரம்பத்திலேயே ரத்னாவை கட்டிக்கத்தான் என் பையன் ஆசைப்பட்டான்.
அது உனக்கு தெரியாதா என்னங்கிறாங்க. ஆமாங்க ஐயா, எம்பிட்டு அடி வாங்கியிருப்பேன், அதை மறக்க முடியுமா என்ன அப்படிங்கிறாங்க வெங்கடேஷ். இப்போவும் அவனால ரத்னாவை மறக்க முடியல போல இருக்கு. எசுக்கு வீட்டுக்கு அவன் போனதுக்கு காரணமே ரத்னா மேல இருக்கிற ஆசையில தான் அவன் அந்த வீட்டுக்கு போயிருக்கான்னு சொல்றாங்க சௌந்தரபாண்டி. ஆமாய்யா, அதைத்தான் நான் கண் கூட பார்த்தனேங்கிறாங்க வெங்கடேஷ். அதுக்கு தான் இந்த வெறுமையை சண்முகத்துக்கிட்ட எப்படி மோதுறதுன்னு தெரியாம நானும் தவிச்சு நிக்கிறேன். ஐயா நீங்க வேணா ஒதுங்கி நிக்கலாம், நான் ஒதுங்கி நிக்க மாட்டேன். ரத்னா ஏன் பொண்டாட்டி, அவளை எப்படி அடையிறதுன்னு அதுக்கு நான் என்ன வேணாலும் பண்ணுவேங்கிறாங்க.
இல்ல
வாத்தி நீ என்ன விளங்காதவனா இருப்ப போல இருக்கு, நீ நேரடியா போய் சண்முகத்திட்ட மோத போறியாங்கிறாங்க. ஆமா, ரத்னா எனக்கு கிடைக்க வரைக்கும் நான் மோதித்தானே ஆகணுங்கிறாங்க வெங்கடேஷ். ஏண்டா வாத்தி இதுவா புத்திசாலித்தானோ? இந்த ஊருக்குள்ள பெரிய மனுஷன் நானு, ஆனா நானே அவங்ககிட்ட மோதி ஜெயிக்க முடியாம நிக்கிறேன். நீ போய் தனியா நின்று அவங்ககிட்ட மோதி எனத்தை சாதிச்சு போடுவே, அதுவும் அந்த ஈசலை நசுக்கி போடுற மாதிரி அந்த வெறுமையை சண்முகம் உன்னை நசுக்கி போட்டுருவான். ஐயா என்னங்க ஐயா சொல்றீங்க? ரத்னா ஏன் பொண்டாட்டி, இதுக்கா நான் 2 வருஷம் அவளை காதலிச்சு கல்யாணம் பண்ணேன்னு? ஏய் நீ வெறும் கோவத்தை மட்டும் வச்சுக்கிட்டு அவங்ககிட்ட மோதுனா அவன் உன்னை கொன்னு போட்டுருவான், நீ மோதி பிரயோஜனம் இல்லைங்கிறாங்க சௌந்தரபாண்டி.
என்ன
ஐயா பேசுறீங்க, அவன் 4 அடி அடிச்சா நான் ஒரு அடி அடிச்சா அவனை கொன்னு போட்டுற மாட்டேனாங்கிறாங்க.
என்ன
என்னாலேயே முடியல, நீ மட்டும் மோதி அவனை சாதிக்க போறியாக்கும், ஒரு மண்ணு உன்னால முடியாது. ஒவ்வொரு தடவையும் மோதும் போதெல்லாம் உன்னை தூக்கி போட்டு மிதிப்பான் அந்த சண்முகம்.
முடியாது.
ஏய் என்னைய விட இங்க நிக்கிறாளே எங்க அக்கா, இவ 10 ஆம்பளைக்கு சமம், இவளையே ஓட விட்டவன் அந்த சண்முகம். ஐயா அப்படின்னா என் பொண்டாட்டி ஆடுற ஆட்டத்தையெல்லாம் நான் வேடிக்கை தான் பார்க்க முடியுமான்னு கேட்குறாங்க. ஏய் யாரில் சொன்ன அப்படின்னா பாரு, நீயா எதையாச்சும் செஞ்சு காரியத்தை கெடுத்து போடாத, உன் அப்பா மாதிரி நான் சொல்ற மாதிரி நீ கேட்டினா உனக்கு அந்த ரத்னா கிடைப்பா, என்ன சொல்ற நீன்னு கேட்குறாங்க சௌந்தரபாண்டி.
அப்படின்னு
ரத்னா கிடைப்பானா நான் என்ன வேணாலும் செய்யறேன், நீங்க சொல்லுங்க நான் செய்யறேங்கிறாங்க வெங்கடேஷ். அக்கா என்னோட அதிர்ஷ்டத்தை பாத்தியா எப்படி வந்து தானா சிக்கிறான்னு, சிக்கனவனோட மண்டையை கழுவுடா சீக்கிரம் சீக்கிரங்கிறாங்க பாண்டியம்மா.
இங்க பாருடா
வாத்தி நான் சொல்றதை நீ கவனமா கேளு, உனக்கு ரத்னா கிடைப்பாங்கிறாங்க. நீங்க என்ன சொன்னாலும் நான் கேட்கறேன் சொல்லுங்க ஐயான்னு கேட்கறாங்க வெங்கடேஷ். சௌந்தரபாண்டி ரகசியமா ஏதோ வில்லங்கத்தை உருவாக்குறாங்க. வெங்கடேஷும் அதையே ஆமாஞ்சாமி போட்டு கேட்டுட்டு இருக்காங்க. எஸ்கையும் கனியும் மாலை போட்டிருக்காங்க. இருமுடி கட்டி தீர்த்தம் எடுத்துட்டு போறாங்க. குடும்பத்தோட எல்லாருமா சேர்ந்து முருகன் கோயில்ல போய் அரோகரா கோஷம் போட்டு அந்த தீர்த்தத்தை வாங்கி விட்டுட்டு இருக்காங்க. சண்முகம் குடும்பம் குடும்பத்தோட கோயில்ல இருக்காங்க. சவுந்தரபாண்டியும் பாண்டியம்மாவும் வெங்கடேஷ்க்கு நல்லா சாவி கொடுத்துட்டாங்க. கூடவே சனியனும் கூட்டு சேர்ந்திருக்காரு. இவங்க எல்லாருமா சேர்ந்து வெங்கடேச பகடக்காயா ஒரு டீ இப்ப சண்முகம் குடும்பம் எதிராக ஏதோ ஒரு பிளான் பண்ணியிருக்காங்க. என்ன பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதையும் நாளை எபிசோட்ல பார்க்கலாம்.